Welcome to Sana Foods. அவியல் காய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கேரட், முருங்கைக்காய், வாழைக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், தேங்காய். இதுக்கு முக்கியமான பொருள் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க. அதுக்கு நம்ம இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த மூணு காய் தான் இருந்தது, அதனால நம்ம இந்த மூணு காய் கேரட், வாழைக்காய், முருங்கைக்காய் இது நல்லா போட்டுட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அந்த தேங்காய் எண்ணெய் வந்து எல்லா காயிலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா உப்பு போட்டு வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நல்லா எல்லா இடத்துலையும் தேங்காய் எண்ணெய் ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். தண்ணியிலேயே அந்த காய் வேகணும், அப்போ தான் அதுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். நல்லா வெந்ததுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய், சிறுஜீரகம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஒரு மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் நல்லா கழுவி அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். அந்த தண்ணி வந்து நல்லா வற்றணும். வற்றி காய் நல்லா வெந்து வர்றப்போ நம்ம வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். ஒரு பேன் வச்சுட்டு மறுபடியும் நம்ம தேங்காய் எண்ணெய் தாங்க, தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சமாக சீரகம், கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம அவியல் ரெடியாகி வச்சுருக்க அவியலில் மேலே எடுத்து ஊற்றிட்டோம்னா நம்மளுக்கு சுவையான காய் அவியல் ரெடி.